சாணக்கியர் சொன்ன நீதி: ஒருவன் உலகை வெல்லும் முன் தன் சூழலை வெல்ல வேண்டும். ஆனால் நாம் சுவாசிக்கும் காற்றை வென்றிருக்கிறோமா? ஒவ்வொரு காலையிலும் கோடிக்கணக்கானோர் மாசான காற்றை சுவாசிக்கிறார்கள். அந்த முதல் மூச்சே நம்மை சோதிக்குது. தூசி, புகை, பூ மருந்து இவை எல்லாம் நம்ம வீட்டின் காணாத அரசர்கள். சாணக்கியர் சொன்னார், நீ புறக்கணித்ததை ஒருநாள் அது உன்னையே ஆளும். நம்ம நீரை குடிக்கும் முன் வடிகட்டிறோம், பணத்தை செலவிடும் முன் யோசிக்கிறோம். ஆனால் காற்றை, நம்ம உயிரோடே சேர்ந்து வர்ற காற்றை, ரூம் ஃப்ரெஷனர் வாசனை மட்டும் தருது, தூய்மை இல்ல. சாணக்கியர் சொன்னார், பொய்யான அழகு மங்கும், உண்மையானது நீடிக்கும். விவேகி பிரச்சனை வரும் முன்னே செயல்படுவான். அதுதான் AirPurifierTamil. நச்சை நம்மை அடையும் முன்னே நீக்கிடும். இன்று அறிவுதான் பாதுகாப்பு. டெக்னாலஜியை புரிஞ்சுகிறதுதான் நவீன நிதி. சிறிய HEPA ஃபில்டர் தான் தொன்னூற்றி தொன்னூற்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீத தூசியை பிடிக்குது. சாணக்கியரின் சின்ன யோசனை பெரிய பேரரசை குலுக்கியது போலவே, சில பியூரிஃபையர்கள் U V லைட்டால் காணாத கிருமிகளை அழிக்குது. சாணக்கியர் சொன்னார், காணாத தந்திரமே மிக வலிமையான ஆயுதம். பியூரிஃபையர் மெதுவா இயங்கும்போது அது சொல்லுது, முன்னெச்சரிக்கையே மருந்தை விட சிறந்தது. மெல்ல மெல்ல அந்த காணாத போர் வெல்லப்படுகிறது. தூய காற்று திரும்பி வருது. தூய காற்று மனதை தெளிவாக்குது. சாணக்கியர் சொன்னார், அமைதிதான் அறிவின் தாய். தூய்மையையும் மரியாதைக்கணும். ஃபில்டரை சுத்தம் செய்வது ஒழுக்கத்தின் ஒரு பழக்கம். வெளி உலகம் குழப்பம் நிறைந்தது, வீட்டுக்குள் அமைதி இருக்கணும். அதுதான் நவீன தர்மம். தூய்மையான காற்று, சுறுசுறுப்பான மனம், நல்ல முடிவுகள். மிகப் பெருமை ஆரோக்கியத்திலிருந்துதான் தொடங்குது. மூச்சு சுதந்திரமா ஓடும்போது ஆற்றலும் ஓடுது. தூய காற்று தியானத்தையும் ஆழமாக்குது. சாணக்கியர் சொன்னார், ஒரு வலிமையான தேசம் ஆரோக்கியமான மக்களால் தான் உருவாகும். ஒவ்வொரு தூய மூச்சும் நம்மை கூர்மையாக்குது, அமைதியாக்குது, விழிப்புணர்வு தருது. நாம் தூங்கினாலும் ஞானம் விழித்திருக்கும். டெக்னாலஜி நம்ம உயிரை காக்குது. சிறிய மாற்றம் வீட்டிலிருந்து தொடங்குது. சாணக்கியரின் ஒரு யோசனை போல உலகத்தையே மாற்றும் சக்தி அதில் இருக்குது. தூய காற்று, தூய சிந்தனை, வலிமையான வாழ்க்கை. மூச்சை காப்பது மன அரசை காப்பது. மாற்றம் யோசி, சுலபமா வாழு. லைக், ஷேர், Subscribe பண்ணுங்க Maathi Yosi Life Easy சேனல். சாணக்கிய ஞானம் நவீன வாழ்வோடு சேரும் இடம்.